ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுண்ட வத்தல் மாவத்தல் குழம்பு வைக்க போகிறவங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸுக்கு வச்சு வச்சு சாப்பிட்லாம், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வாய் புண்ணு வயிற்று புண்ணு உள்ளவங்களுக்கெல்லாம் சுண்ட வத்தல் ஒரு நல்ல சூப்பரான ஒரு மெடிசின். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு சுண்ட வத்தல் போட்டு ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுண்ட வத்தல் வந்து நல்லா ஃப்ரை ஆயிரும். இந்த பக்கோடிக்கு ஃப்ரை ஆனோன்னு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். சுண்ட வத்தல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட இப்படி செஞ்சு கொடுங்க, ஈஸியாக சாப்பிடுவாங்க. நம்ம சுண்ட வத்தல் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் மிளகு, இது மூணு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் இல்லை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய், இதோட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல் சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன் டைம் நல்லா அப்படி ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா தக்காளி நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். பாருங்க, ஒரு அளவுக்கு தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இதையும் ஒரு தடவை லைட்டாக வதக்கி விட்டு மசாலா சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நம்ம காரத்தக்கன மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி இதை நனைய போட்டிருக்கேன். இந்த புளிச்சாறையும் நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். சுண்ட vathal kulambu கொஞ்சம் புளிப்பும் காரமுமா சாப்பிட செம்ம டேஸ்டாக இருக்குங்க. நல்லா இந்த புளி தண்ணியோடு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நல்லா ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணினா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நானூறு எம்எல் இருக்குங்க அப்ராக்சிமேட்டாக. இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம்.
மா வத்தல், இந்த மா வத்தல் வந்து ஒரு அரை மணி நேரம் நான் சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச அந்த மாவத்தலை இதில் சேர்த்துக்கலாம். மாவத்தல் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ஒரு புளிப்பும் தன்மையும் நம்மளுக்கு அதில் வந்து குழம்புல கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க சுண்ட வத்தல் இருக்குல்ல, இதில் இது வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு காவாசி மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லா டைமே போட்டுருங்க. அதில் இந்த காவாசியை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது வந்து குழம்பு வந்து கொஞ்சம் நொர இதாகி வரப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளேயே நான் பேலன்ஸ் வச்சுருக்க அந்த சுண்ட வத்தலை ஒரு ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்குவோம். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, பொடியாக எடுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி பொடி பண்ணி எடுத்தாச்சு. இது மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓரளவுக்கு பாருங்கள், குழம்பு வந்து லைட்டாக வத்தி வந்திருக்கு. பாருங்க, சூப்பராக வத்தி வந்திருக்கு. நீங்கள் குழம்பு வந்து நல்லா கட்டியாக கன்சிஸ்டன்சிக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கொஞ்சோண்டு தண்ணி இது பண்ணி கட்டியாக இது பண்ணி குழம்புல ஊற்றிட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் கட்டியாக கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியையும் சேர்த்துடலாம். சுண்ட வத்தல் பொடியை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் இந்த மாதிரி குழம்பு கணக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சுண்ட வத்தல் குழம்புல மெயின் என்னென்னா இந்த வெள்ளம் ஒரு துண்டு போடணுங்க. அது நல்ல டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக கூட்டி கொடுக்கும். இதையும் நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் தேவைன்னா நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து சுண்ட வத்தல் குழம்பு வந்து ரெடி ஆகிருக்கு. இது மாதிரி குழம்பா நீங்கள் எடுத்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இது பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கட்டியாக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா பாருங்கள், குழம்பு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நல்ல ஒரு அளவுக்கு கட்டியாகவே வந்துடுச்சு. இன்னும் கட்டியாக வேணும்னாலும் நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா கட்டியாயிடும். சூப்பராக ஒரு சுண்ட வத்தல் மாவத்தல் குழம்பு வந்து ரெடி ஆகிருக்கு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரைஸு கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கட்டியான ஒரு சுண்ட வத்தல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.